நடிகர் vijayயின் தமிழக வெற்றிக் கழக செய்தி தொடர்பாளர் ஜெகதீஸ்வரன் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டை பற்றி செய்தியாளர்களிடம் கூறியிருப்பதாவது: தமிழக வெற்றிக் கழக கட்சியின் அங்கீகாரம் கூடிய விரைவில் கிடைக்கும் என்ற நல்ல செய்தி வந்து கொண்டேதான் இருக்கிறது. தேர்தல் ஆணையம் என்ன செய்ய வேண்டுமோ அவர்களோட பங்கு அவங்க செஞ்சுட்டே இருக்காங்க. நாங்கள் என்னென்ன ஆவணங்களை கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். கூடிய விரைவில் தமிழக வெற்றிக் கழகம் மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றுவிடும். எங்கள் தலைவரை பொறுத்தவரை நாம் நடத்துகின்ற மாநாடு என்பது பதிவு செய்யப்பட்ட தமிழக வெற்றிக் கழக மாநாடாக இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார். அதாவது பதிவு செய்ய கொடுத்திருக்காங்க அந்த கட்சி, அந்த பதிவு எப்போ வரும் என்ற அந்த குழப்பம் ஏதும் இல்லாமல் நாம் நடத்துகின்ற எந்த ஒரு மக்கள் சந்திப்பும், நாம் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு அறிக்கையும், நாம் செய்ய போகின்ற ஒவ்வொரு கள அரசியலும் போராட்டமும் அது தமிழக வெற்றிக் கழக தோழர்களாக தான் இருக்க வேண்டும் என்பதில் மிக தெளிவாக இருக்கிறார் என்று அவர் கூறியுள்ளார்.